வணக்கம் friends, welcome to Praveena Thangaraj Audio Novels. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. கதைகளை கேட்க மட்டும் இல்லாம வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நாம கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை மனம் என்னும் ஊஞ்சல். வரி வழி என்னிடம் சேர்த்தது Praveena Thangaraj, குரல் வழி உங்களிடம் சேர்ப்பது உங்கள் திவ்யா கிருஷ்ணன். இப்ப கதையை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ பார்க்கலாமா? அலுவலக நண்பர்களுடன் கோவா சுற்றுலா செல்ல தயாராகிறான் நிரஞ்சன். அப்ப அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவன் சுற்றுலா போகாம அப்பா அம்மாட்ட கூட எங்க போறேன்னு சொல்லாம நிரஞ்சன் எங்கேயோ போறான். அங்க நாயகி நைனிகாவை சந்திக்கிறான். அதுவும் எப்பேற்பட்ட சூழ்நிலையில அவளை அழைச்சிட்டும் வரான். ஏன் அவளை தன்னோட அழைச்சிட்டு வரான்? அவளுக்கும் இவனுக்கும் என்ன தொடர்பு? இதெல்லாம் அறிய மனமென்னும் ஊஞ்சலில் கேட்டு தெரிஞ்சுக்க வாங்க.